உம்மா வாப்பாக்கு அநியாயம் செஞ்சுட்டு இந்த உலகத்துல எவனாலையும் நிம்மதியா வாழலாம். உம்மா வாப்பா உறவு முறை என்றா முதலாவது யாரு வார? உறவு முறையில உம்மா வாப்பா தானே முதலாவது வார. எங்கட நசபு எங்கட வம்சம் யார்லிருந்து வார? வாப்பாலிருந்து தானே வரணும். அப்ப உறவு முறை என்று ஆரம்பிக்கிறதே உம்மா வாப்பாலிருந்து தான். பாருங்க, ரசூலுல்லாஹ் முஹத்திஸீன்கள் எழுதுறாங்க, உறவு முறைய ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அதிலிருந்து வேறையா உம்மா வாப்பாவை கலட்டி எடுத்தாங்க. சாதாரண முடியும் இல்ல. உம்மா வாப்பாக்கு அநியாயம் செஞ்சுட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும், இந்த உலகத்துல நிம்மதியா வாழ இயலாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சில பாவங்கள் இருக்குது, அல்லாஹ் கண்ணுக்கு முன்னால தண்டிப்பான், கண்ணுக்கு முன்னால அழிப்பான். அதுல ஒன்று சொன்னாங்க, யாருக்கு ஜகாத் கடமையாகி சரியாக ரெண்டரை வீதம் கணக்கு பார்த்து ஜகாத் அவன் கொடுக்க வேண்டாம், அவன் கண்ணுக்கு முன்னால அல்லாஹ் அவன் முழு சொத்தையும் அழிப்பான், அழிப்பான். இது ரசூலுல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அடுத்தது சொன்னாங்க, பெத்த தாய் தகப்பனுக்கு யாரு அநியாயம் செய்வானோ அவனுக்கு கபூர்ல ரெண்டாவது, மஹ்ஷர்ல ரெண்டாவது, நரகத்துல ரெண்டாவது. அவன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் அவன் அழிப்பான், தண்டிப்பான். எந்த அளவுக்கு உலமாக்கள் எழுதுறாங்க அந்த ஹதீஸை வச்சு, உம்ம வாப்பக்கு அநியாயம் செஞ்சவனுக்கு அல்லாஹ் உலகத்துல கொடுக்கின்ற ஒரு தண்டனை தான், அவனுக்கு நல்ல மௌத்து வரவே வராது. அவர் சஹாபியாக இருந்தாலும் சரி, சஹாபியாக இருந்தாலும் சரி. சரித்திரம் எல்லோருக்கும் தெரியும். ஓடி வந்தார் ஒரு சஹாபி, ஓடி வந்தாரு. யா ரசூலல்லாஹ், இன்ன சஹாபி சக்கராத்துல கலிமா சொல்லி கொடுக்கிற நாயகமே கலிமா வருகிறது இல்லை. எப்படி இருக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கு? அப்படி ஒரு யகூதியுடைய ஜனாசா போன ஒரு காரணத்தினாலே எழுந்து நின்று கண்ணீர் வடித்தார்கள் மாணவி, நான் ஹயாத்தோடு இருக்கும் போது ஒருத்தன் நரகத்துக்கு போறானே, அது ஏண்ட கையில பைய செஞ்சு கலிமா சொல்லி சஹாபியின் அந்தஸ்தை பெற்ற ஒருத்தருக்கு கலிமா வருகிறது இல்லையா? துடித்தார்கள் ரசூலுல்லாஹ், ஓடினார்கள் அந்த சஹாபியுடைய வீட்டுக்கு. போய் அந்த சஹாபி எடுத்து மடியில வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமா சொல்லி கொடுக்கிறாங்க. அவருக்கு கலிமா வருகிறது இல்லை. நபி ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை கலிமா சொல்லி கொடுக்கப்படுது, கலிமா வருகிறது இல்லை. கேட்டாங்க ரசூலுல்லாஹ் பக்கத்துல இந்த இவருடைய உறவுல குடும்பத்துல யார் ஹயாத்தோடு இருக்கிற? தாய்க்கிறா யார் சொல்லலாம். அவசரமாக தாயை கூட்டி கொண்டு வாங்க. கடைசி மூச்சுக்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார். மூச்சு நிக்க முன்னால் தாய் எனக்கு முன்னால் நிக்கணும். கூட்டி வரப்படுகிறான். கேட்டார்கள், அருமை தாயே, உனக்கும் மகனுக்கும் உள்ள உறவு எப்படி? தாய் தேம்பி தேம்பி அழுகிறார், தாய் தேம்பி தேம்பி அழுகிறா. ரசூலுல்லாஹ்வுக்கு சமாச்சாரம் புரிந்தது. தாயே, உன் மகனை நீ மன்னிக்கணும். யா ரசூலல்லாஹ், சத்தியமா சொல்றேன், ஏந்த தாய ஏந்த மகனை நான் மன்னிக்கவே மாட்டேன்.
முடியாது யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு சமூகத்துல உம்மா வாப்பாக்கு நடக்கிற அநியாயம் நாங்க பள்ளிகள்ல இருக்கிறதுனால தெரியும், தாங்க முடியாத அநியாயம். ஒரு தாய், நான் இது மார்க்கம் மங்கிய கிராம பகுதி, இதை பேசல, சிட்டிய பேசுறேன், சிட்டிய பேசுறேன். ஒரு தாய் எழுபத்தி ஒன்பது வயது, எழுபத்தி ஒன்பது வயது, அழுது அழுது இந்த கை முழுக்க பொக்களிச்சு, கால் முழுக்க பொக்களிச்சு, அவ சொன்ன வார்த்தை, ஹஸ்ரத் ஏண்ட மகன் சொல்லி எனக்கு வீடு வானம், வீடு வானம், ஒன்றும் வானம், நெலும்பு கடிக்காம ஒரு நெலும்பு வளையாவது சரி வாங்கி தர சொல்லுங்க. சுப்ஹானல்லாஹ். ஒரு குடிசையில போட்டு அடைச்சி அந்த தாய நெலும்பு கடிச்சு கடிச்சு கை கால் எல்லாம் புண்ணாகும். சுப்ஹானல்லாஹ். எப்படி இருக்கும்? இவன் எப்படி உருப்படுவான்? நீங்க எல்லாம் கேள்விப்பட்டீங்க, சமீப சமீபத்தில் ஒரு மையத்து விழுந்தது. ஒரு தாய் வஃபாத்தாகினாள். அந்த தாய் ஹயாத்தோடு இருக்கும் வரைக்கும் மகளுடைய வீட்டில் இருந்தான். மகன் ஏறிட்டும் பார்க்கல, ஒரு ஆயிரம் ரூபாய் சல்லி கூட செலவுக்கு கொடுக்காத மகன் வஃபாத்தாகியதற்கு பின்னால் மையத்தை அவன் வீட்டுக்கு கேட்டான். சகோதரி உடல்ல முடியாது. கடைசி என்ன நடந்தது தெரியுமா? மகன் போலீஸ்ல போய் என்ட்ரி போட்டான், இந்த தாயிட மௌத்துல சந்தேகம். நாலு நாள் அந்த மையத்தை சீரழிச்சு அந்த மையத்தை வெட்டி கொத்தித்தான் அடக்கம் செஞ்ச. சுப்ஹானல்லாஹ். இவட கெதி எப்படி இருக்கும்? கண்ணியமானவர்களே, சமூகத்துல நடக்கிற சில விஷயம் எல்லாம் பாதுகாக்கணும். தாய் இப்ப பேசுறா, சஹாபியுடைய தாய், யா ரசூலல்லாஹ், பத்து மாசம் சுமந்தேன் யா ரசூலல்லாஹ், பத்து மாசம் சுமந்தேன். இவன் வயிற்றில் இருக்கும் போது மல்லாக்க படுத்த எனக்கு விருப்பம், சுகமாயிருக்கும். ஆனா வயிற்றுக்குள்ள இவனுக்கு என்னமாவது ஆகும் என்று சொல்லி மல்லாக்க படுக்காமல் இருந்தது மட்டுமல்ல, இந்த தூக்கத்தை கூட தியாகம் செஞ்ச யா ரசூலல்லாஹ். எத்தனையோ நாள் இவனுக்காக நான் தூங்கல்ல யா ரசூலல்லாஹ், தூங்கல்ல. இவன் ஏன் வயிற்றுக்குள் இருக்கும் போது கொஞ்ச நேரம் துடிக்காமல் இருந்தால் கூட நான் துடித்து போனேன் யா ரசூலல்லாஹ், நான் துடித்து போனேன். ரெண்டு வருஷமா ரத்தத்தை பாலா கொடுத்தேன் யா ரசூலல்லாஹ். இவனுக்கு சின்ன ஒரு நோய் வந்தாலும் இவன் நோயோட நிம்மதியா தூங்குவான். நோயே இல்லாத நான் முழிச்சிருப்பேன் யா ரசூலல்லாஹ். இவனுக்காக கட்டி காத்து பொத்தி பொத்தி வளர்த்தேன் யா ரசூலல்லாஹ். ஏண்ட எல்லா இன்பத்தையும் இவனுடைய வளர்ச்சிக்காக என்ற காலுக்கு கீழால் புதைத்தேன் யா ரசூலல்லாஹ். நான் ஏந்த எந்த இன்பத்தையும் அனுபவிக்கல்ல, எந்த சுகத்தையும் அனுபவிக்கல்ல. ஏந்த மகன் ஏந்த மகள் தலை நிமிரணும் என்பதற்காக கட்டி காத்து வளர்த்தேன் யா ரசூலல்லாஹ். நேத்து கல்யாணம் முடிச்சிட்டு மனைவியோடு சேர்ந்து எனக்கு அநியாயம் செய்கிறான் யா ரசூலல்லாஹ். மனைவி அநியாயம், மனைவியுடைய அகங்காரம், சித்திரவதை. அந்த தாய் சொல்ற, சஹாபியுடைய தாய், சத்தியமாக சொல்கிறேன் யா ரசூலல்லாஹ், நான் இவன் என்னுடைய மனதை உடைத்து விட்டான், இவனை நான் மன்னிக்கவே மாட்டேன். திரும்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இல்ல தாய், நீ மன்னிக்கணும்.
நீ மன்னிக்கணும். இல்லையா ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹ்வுக்கு கோபம் வந்தது. சொன்னார்கள் சஹாபாக்கள்ட்ட, விறகுகளை கொண்டு வாங்க, நெருப்ப மூட்டுங்க, இந்த சஹாபிய உசுரோடு எடுத்து நெருப்புல போடுங்கண்டா. தாய்க்கு எப்படி இருக்கும்? என்னையா ரசூலல்லாஹ் நெருப்புல போட போறீங்களா? நான் பெத்த பிள்ளையா? முடியாத நாயகமே, மன்னிக்கிறேன் யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மலர்ந்தது. சொன்னார்கள், தாய் எழுபதாக பிரித்த ஒரு பங்கு உலகத்துடைய சாதாரணமான நெருப்புல உண்ட மகன் எரிவதை நீ பயந்தாய். சற்று நேரத்துக்கு முன்னால் உண்ட மகனுக்கு நீ மன்னிப்பு கொடுக்கலண்டா நிரந்தரமாக நரகத்துடைய நெருப்புல இவன் எரிஞ்சு கொண்டிருந்திருப்பான். சுபஹானல்லாஹ். திரும்ப ரசூலுல்லாஹ் தலையை தூக்குறாங்க சஹாபியிட, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். கலிமா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த சஹாபியுடைய நாக்கில் இருந்து கலிமா வருகிறது, உடம்ப விட்டு ரூஹ் கலட்டப்படுகிறது, ரூஹ் கலட்டப்படுகிறது. சுபஹானல்லாஹ். உலமாக்கள் எழுதுறாங்க, சஹாபியாக இருக்கட்டும், உம்ம வாப்பக்கு அநியாயம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்கலன்னா அவருக்கு கூட நல்ல மௌத் இல்லை. நஊதுபில்லாஹ். சமூகம் எங்க போகுது? எவ்வளவு அநியாயம் கண்ணியமானவர்களே. சில்லறை சில்லறை பிரச்சனைக்காக வேண்டி எவ்வளவு அநியாயம். எத்தனை தாய் தாய் தகப்பன்கள் சுபஹானல்லாஹ் முதியோர் இல்லத்துல, எத்தனை தாய் தகப்பன் முதியோர் இல்லத்துல ஈடாகுமா கண்ணியமானவர்களே? உம்ம வாப்ப இல்லாதவர்களுக்கு அதனுடைய பொறுமதி விளங்குது. நான் சொல்ற ஒரு விடயம், கட்டிலோட இருந்தாலும் உங்களோட வாழ்க்கைய பரக்கத்தாக்கும் அந்த தாயுடைய கட்டில், அந்த தகப்பனுடைய கட்டில் பரக்கத்தானவர்கள் இருக்கிறவர்கள் அநியாயம் செஞ்சிடவானாம். பொக்கிஷமா பாருங்க, பொக்கிஷமா பாருங்க கண்ணியமானவர்களே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க பாருங்க, ஆக்கில் வாலிதை, தாய் தகப்பனுக்கு அநியாயம் செய்தவனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்.